எங்கே செல்கிறாய் மனிதா? உன் பாதை சரிதானா? கவனி, செயல்படு.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயரால் ஆமென். எங்கள் அன்பான கடவுளே, அனுதினமும் எங்களை அரவணைத்து வழிநடத்துகின்றவரே, உம்மை போற்றி புகழுகிறோம், தாழ்மையோடு ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி கூறுகிறோம். உயிருள்ள எங்கள் தகப்பனே, இன்றைக்கு நீர் சொல்லுகின்ற இந்த வார்த்தைகள் எங்கள் விசுவாசத்தை உறுதிப்படுத்துகின்றன. உம்முடைய சீடர்கள் விசுவாச குறைவோடு இருந்த பொழுது அவர்களால் தீமையை அகற்ற முடியவில்லை. எங்களுடைய வாழ்க்கையிலும் கூட தீமையை அகற்ற முடியாமல் தவிக்கிறோம், புலம்புகிறோம், ஆதங்கப்படுகிறோம். உம்மிலே நம்பிக்கை கொள்ள வேண்டும், அதுதான் தீமையை அகற்றுவதற்கு ஒரே வழி என்பதை நாங்கள் நினைத்து பார்ப்பதில்லை. தெய்வமே, நீர் அளிக்கின்ற இந்த ஞானத்திற்காக நன்றி கூறுகிறோம் சுவாமி. ஒவ்வொரு நாளும் இந்த ஞானத்தால் நிரப்பும். உம்மை பற்றி கொண்டு உம்மை நம்பிய வண்ணமாக வாழ்வதுதான் தீமைகளிலிருந்து விடுதலை பெறுவதற்கான ஒரே வழி. நம்பிக்கையினால் எதையும் நாங்கள் ஆற்ற முடியும் என்ற உண்மை வழி. இந்த நம்பிக்கை எங்களில் உருவாக்கும். உயிருள்ள உம்முடைய அன்பு மகன் இயேசுவின் பெயரால் மன்றாடுகின்றோம் தகப்பனே, ஆமென், ஆமென். புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். 17ஆம் அதிகாரம் 17-18 வசனங்கள். இயேசு, நம்பிக்கையற்ற சீரழிந்த தலைமுறையினரே, எவ்வளவு காலம் நான் உங்களோடு இருக்க இயலும்? எவ்வளவு காலம் நான் உங்களை பொறுத்து கொள்ள இயலும்? அவனை என்னிடம் இங்கே கொண்டு வாருங்கள் என்று கூறினார். கொண்டு வந்ததும் இயேசு அப்பேயை கடிந்து கொள்ளவே அது அவனை விட்டு வெளியேறியது. அந்நேரமே சிறுவன் குணமடைந்தான். இது வாழ்வுதரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இயேசுவில் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு என்னுடைய அன்பு நிறைந்த வணக்கம், வாழ்த்துக்கள். அன்பானவர்களே, இயேசுவிற்கு எது முக்கியம் என்று நமக்கு தெரிகிறது.
4:34 யோவான் நற்செய்தியிலே நாம் வாசிக்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், தந்தையினுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதே எனக்கு உணவு. தந்தையினுடைய விருப்பம் என்ன? மனிதர்களை தீமைகளிலிருந்து விடுவிப்பது, மனிதர்களுக்கு நம்பிக்கை ஊட்டுவது, இவ்வாறு மனிதன் மீட்படைய செய்வது. நம்மிடம் எப்போது ஆண்டவர் மீது பற்று கொண்டு அவரால் எல்லாம் முடியும், அவரை சென்றடைந்தால், அவரிடம் சரணடைந்தால் நமக்கு வாழ்வு உண்டு, விடுதலை உண்டு, மீட்பு உண்டு என்று நம்புகிறோமோ அப்பொழுது நமக்கு விடுதலை, தீமைகளிலிருந்து விடுதலை, நமக்கு மீட்பு, பாவத்திலிருந்து மீட்பு, நோயிலிருந்து பேயிலிருந்து விடுதலை, மீட்பு. ஆண்டவர் இயேசு மத்தேயு நற்செய்தியிலேயே நாம் வாசிக்கிறோம். 9வது அதிகாரம், அதில் 28-லிருந்து 30வது வசனம் வரை பார்க்கிறோம். 2 பார்வை தெரியாதவர்கள் இயேசுவிடம் வருகிறார்கள். இயேசுவிடம், ஆண்டவரே எங்களுக்கு பார்வை கொடும் என்று கெஞ்சி கேட்கிறார்கள். உடனே இயேசு என்ன கேட்கிறார்? நான் இதை உங்களுக்கு செய்ய முடியும் என்று நம்புகிறீர்களா? ஆம் ஆண்டவரே என்று சொன்ன உடனே உங்கள் விருப்பப்படியே ஆகட்டும், நீங்கள் நம்புகின்றபடியே ஆகட்டும் என்று சொல்லி அவர்களுக்கு பார்வை கொடுக்கிறார். இந்த பேய் பிடித்த சிறுவனுடைய நிகழ்வில சீடர்களுக்கு நம்பிக்கை இல்லை, நம்பிக்கையில் குறைவு இருந்தது. இயேசுவோடு அவர்கள் இணைந்து இல்லை. தந்தையினுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதே உணவு என்ற முறையில் வைராக்கியமாக அவர்கள் செயல்படவில்லை. அதைத்தான் சுட்டி காட்டுகிறார். நம்பிக்கையற்றவர்களே, உங்களோடு எவ்வளவு காலம் இருப்பேன், எவ்வளவு காலம் உங்களை நம்பிக்கையற்ற உங்களை பொறுத்துக் கொள்ளுவேன். அதனுடைய பொருள் என்ன? நம்பிக்கை கொள்ளுங்கள். Have faith in God. God bless you. Praise the Lord.